மறுமலர்ச்சியான வாழ்க்கை பெறப்போகும் மீனராசி அன்பர்களே, ஏன் மறுமலர்ச்சி அப்படின்னு சொல்ல வரேன்னா, உங்கள் ராசியில் சனி பகவான் பயிற்சி அடைய போகிறார். அவர் கொடுக்கும் யோகம். பொதுவாக மீனராசி அப்படின்னு சொன்னாலே புதுமையை எதிர்பார்க்கும் ராசி, புரட்சியான ராசி, எல்லாத்தையும் மாற்று சிந்தனையுடைய ராசிங்க. ஒரு விஷயத்த இப்படி அப்ரோச் பண்ணுறத விட வேற ஒரு ஆங்கிள் திங்க் பண்ணி புதுசாக ஒரு தத்துவம் மாதிரி சொல்லுவாங்க. அது நிறைய நேரம் நடை. ஏன்னா இதில் என்ன விஷயம்னா, நல்லா வரணும் வரணுமே, எனக்கு பிடிச்சிருக்கணுமே, தொழில்துறை நல்லா இருக்கணுமே, இப்படின்னு பல சிந்தனைகள் வரும். இல்லைன்னு சொல்லலை. இந்த இடத்துல நம்ம கேரக்டர், இப்போ பிஸ்னஸ், சினிமா சம்மந்தம், இப்போ சினிமா துறையில் இருக்கிறவங்க யோகம். சனிச்சந்திரனுங்கிறது மீடியாவை குறிக்கும், மீடியா சம்மந்தப்பட்ட இருக்குது. மறுமலர்ச்சியான வாழ்க்கை பெறப்போகும் மீனராசி அன்பர்களே, ஏன் மறுமலர்ச்சி அப்படின்னு சொல்ல வரேன்னா, உங்கள் ராசியில் சனி பகவான் பயிற்சி அடைய போகிறார். அவர் கொடுக்கும் யோக பலன்கள். ஜென்ம சனின்னு நினச்சி பயப்படுறதா, இல்லை பதினொன்றாம் அதிபதி உள்ளே வந்திருக்குன்னு சந்தோஷப்படுறதா, அப்போ பன்னெண்டாம் அதிபதி வருதே, அப்போ நம்ம தொழில்துறை இடமாற்றம் நடக்கக்கூடிய காலகட்டத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தோமே, அது நடக்க போகுதுன்னு சந்தோஷப்படுறதா? ஆக மொத்தம் இதுக்குண்டான விடை என்ன? இங்கே சொல்ல போகிறது எந்த அலங்கார வார்த்தைகள் இல்லாமல் என்ன நடக்க போகுதோ அதை அப்படியே சொல்ல போகிறேன். இதெல்லாம் ப்ளஸ்ஸுங்க, இதெல்லாம் மைனஸுங்க, இதை பண்ணிக்கங்க, இதிலிருந்து இப்படி தற்காத்துக்காங்க, இந்த கோயில் பரிகாரம் போய்க்கங்க. எல்லாம் சின்ன பரிகாரம், வீட்டில் வீட்டு அருகில் இருக்கிற கோயிலில் கூட வந்துடும் நிறைய நேரத்தில். அந்த இதை செய்யும் பொழுது வாழ்க்கையில் சில வருடங்கள் அடுத்த ஜொலிக்க போகிறீங்கன்னே சொல்லலாம். ரைட். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை பார்க்குறாங்க, புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் நிறைய கேட்டிருக்கீங்க, அதுக்குண்டான தகவல் இங்கே வரும். புதுசாக பார்க்குறவங்க இந்த கேள்வியில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. பொதுவாக மீனராசி அப்படின்னு சொன்னாலே புதுமையை எதிர்பார்க்கும் ராசி, புரட்சியான ராசி, எல்லாத்தையும் மாற்று சிந்தனையுடைய ராசிங்க. ஒரு விஷயத்த இப்படி அப்ரோச் பண்ணுறத விட வேற ஒரு ஆங்கிள் திங்க் பண்ணி புதுசாக ஒரு தத்துவம் மாதிரி சொல்லுவாங்க. அது நிறைய நேரம் நடைமுறைக்கு ஒத்து வரும். இவங்க வீழ்ந்தாலும் வெள்ளம் திரை உண்டு, எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு இந்த ஞானம், உட்காந்து யோசிக்கிற தன்மை, அவங்களுக்கு இறைவனோட அருளும் இவங்க மன உறுதியும் தான் அது காரணமாக இருக்கும். இவங்க உறவு நிலை, சொந்த பந்தம், குழந்தைகள், இது சம்மந்தப்பட்ட பாசம் அதிகம். ஆனால் இவங்களை என்ன கடைசி என்ன வந்துன்னா, கொஞ்சம் கோவப்படுறாரு, சொல்லாமல் செய்கிறாரு, சொல்லிட்டு சொல்லிட்டு செய்ய மாட்டுறாரு, இல்லை செஞ்சுட்டு சொல்ல மாட்டுறாரு, இது மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கும். ஆனால் இடத்துக்கு தகுந்த மாதிரி நெளிவு சுழிவாக கரெக்டாக எந்த இடத்த கரெக்டாக பயன்படுத்தணும்னு தெரிஞ்ச வித்தை கொண்டவங்க இவங்க. இது ஆற்று நீர் போலன்னு சொல்லுவேன் இந்த ராசியை. ஏன்னா அதான் வளைஞ்சு நெளிஞ்சு போய் தன் இடத்துக்கு போய் போயிட்டே இருக்கும். எவ்வளோ தடை வந்தாலும் வழியை மாற்றி அடுத்து நோக்கி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தத்துவம் உடையவங்க. வாழ்க்கையில் இவங்க இறுதி சக்ஸஸ் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முதல்ல அதுக்கு வாழ்த்துக்கள். ரைட். இந்த ஜென்ம சனி இதை பற்றி பேசிடுவோம். பொதுவாக சனி பயிற்சி பார்த்திங்கன்னா மார்ச் மாத இறுதியில் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி வரைக்கும் இருக்குது. அதில் அதிசாரம் அப்படின்னு சொல்லி வேகமாக பயிர்ந்து மேசராசிக்கு போயிட்டு திருப்பி வர வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் என்ன நடங்க, ஃபஸ்ட்டு ராகு உங்கள் ராசி விட்டு வெளியே போகிறது யோகத்தை கொடுக்குதுங்க. ராகுவால் மன நெருக்கடி, தொந்தரவுகள், ஒன்று மாற்றி ஒன்று நடந்தது, இடம் மாறினது, வேலை செய்யும் இடத்துல ஏற்பட்ட அவமானங்கள், இந்த கடன் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டு. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன் மாதிரி கடன் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் அவ்வளோ இது அவமானங்கள், இதெல்லாம் அதாவது தன் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்குற மாதிரி இருந்தது. ஆனால் சனி பகவான் அப்படி கொடுக்க போகிறதில்ல. பதினொன்றாம் அதிபதி க கற்கவும் வைக்க போகிறார், ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா கொடுக்க போகிறார். அடுத்த ஸ்டெப்புக்கு வளர்ச்சியை நோக்கி போக போகிறீங்கன்னு தைரியமாக சொல்லிடலாம். இப்போ திருமணம் ஒவ்வொன்றா பேசுவோம். ஃபஸ்ட்டு திருமணத்தை பற்றி பேசுவோம். பொதுவாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சில மாதங்கள் குரு பார்வையும் சனி பார்வையும் சேர்ந்து இருக்குது. அப்போ திருமணம் என்ற ஒரு விஷயம் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கனால திருமணம் விஷயத்தை கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணிக்கங்க, வேகப்படுத்திக்கங்க, ரொம்ப தாமதப்படுத்த வேண்டாம். ஃபஸ்ட்டு பதில். ஏன்னா இதில் என்ன விஷயம்னா, நல்லா வரன் வரணுமே, எனக்கு பிடிச்சிருக்கணுமே, தொழில்துறை நல்லா இருக்கணுமே இப்படின்னு பல சிந்தனைகள் வரும், இல்லைன்னு சொல்லலை. இந்த இடத்துல நம்ம கேரக்டர் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் ப்ரொஃபஷனல் சம்மந்தப்பட்டதோ பணம் சம்மந்தப்பட்டதோ பார்க்கணும். சனி ஒரு இடத்த பார்க்குது, அப்போ திருமணம் நடக்குதுன்னா நல்ல கேரக்டர் ஆனால் தான் சூஸ் பண்ணணும். பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் இந்த ராசியில், அதனால் கவனமாக இருங்க. இப்போ மீன ராசிக்காரங்க ஒருத்தவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா கேரக்டர் நல்லா இருக்கா, பழக்க வழக்கங்கள், பின்னாடி அவரோட திறமை இருக்கா, வருகின்ற கணவருக்கு செய் இது பண்ணுறதுக்கு அப்படி பார்த்துக்காங்க தவிர மற்றது குழப்பிக்க வேண்டாம். ரைட். இப்போ என்னென்னா திருமணம் சம்மந்தப்பட்டதில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனதுக்கு பிடித்தவங்களாக இருக்கும். இருவரும் வேலைக்கு செல்லும் நிலை ஏற்படும். கணவன் மனைவி இருவருக்குமே வேலைக்கு செல்லும் நிலை இருக்கும். லக்கி வேணும் விஷயம்னா கல்யாணமே கொஞ்ச நாளாக குழந்தை பிறப்பு வந்துடும். குழந்தை ஏன்னா எப்படின்னா திருமணம் ஆனதுலேருந்து பிஸியாக இருக்கணும்னு சனி சனியை பிஸியாக்கிரும். டக்குன்னு குழந்தைய கொடுத்துருவோம். குழந்தைய கொடுத்து வேலைக்கும் போகணும், குழந்தைக்கும் பார்க்கணும், சொந்த பந்தத்துக்கும் பதில் சொல்லணும். அப்போ கொடுத்து பரபரப்பாக்கிடுவார். ஆக மொத்தம் நல்ல விஷயம் தானே, குழந்தை பிறப்பெல்லாம் கிடைக்க போகுது. அப்போ நல்ல விஷயம் நடக்கக்கூடியது திருமணம் ச சக்ஸஸ். நிறைய பேர்த்துக்கு இந்த திருமணம் ஒரு சில மன முறிவுகள் ஏற்பட்டது, அவங்களுக்கும் நல்ல திருமணம் அடுத்த வரான்னு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் சக்ஸஸ் தான். ரைட். நேராக சொத்து சுகங்கள் பற்றி பேசிவிட்டு நான் வேலை இதுக்கு போகிறேன். ஏன் சொத்து சுகம் பேசுகிறேன்னா, உங்கள் ராசிக்கு ராசி வந்து நாலாம் இடத்தில் பயணிக்க போகிறார். அவர் பத்தாம் இடம் பார்க்க போகிறார். அப்போ பொதுவாக இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, இந்த வீடு, இடம், வண்டி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட சேர்க்கைகள் உண்டு. இதே சிந்தனையாக தான் இருக்கும். சொத்து வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வண்டி வாங்கினா மாத்திரம் நல்லாயிருக்கும், வீட்டை டெவலப் பண்ணணும், ஹெல்த் வைஸ் டெவலப் பண்ணணும் இப்படிங்கிற சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும். ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டியை வாங்கி வண்டிக்கு ஃபினான்ஸ் கொடுக்குறவங்க, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்க, ஒரு இடத்த இன்னொரு இடத்த கைமாற்றி விடுறவங்க, ப்ரோக்கரேஜ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்களுக்கு. ஆக மொத்தம் வண்டி வாகனம் சார்ந்த ஆதாயம் உண்டு, அதன் ரீதியாக பொருளாதார டெவலப்மெண்ட் உண்டு. மாணவர்களுக்கு மாணவர்கள் தான் சூப்பர்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நாளில் குரு வரும்போது படிப்பு சம்மந்தப்பட்ட தடைகள்லாம் விலகிறதுனால இங்கே ஆறாம் இடத்துக்கு வேற ரா கேது வந்துடுவார். இப்போ இந்த லக்னத்தில் இருக்கும்போது இப்போ உங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும், ஆனால் வேலை கிடச்சிரும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் வேலை கிடைக்குமா இல்லையா அப்படின்னு கேட்டது பல பேர். இப்போ வேலை கிடச்சிருச்சு என்ன சொல்லுங்க, வேலை கிடச்சிருச்சு, தொலைதூரமாக கிடச்சிருக்கு, இல்லை நான் கேட்ட வே-, எந்த கம்பெனியில் கேட்குறேன் ஆனால் வேறு கம்பெனி கிடச்சிருக்கு, ஆக மொத்தம் கிடச்சிரும், அதான் நெட் ரிசல்ட். ஆக மொத்தம் வேலை கிடைக்கும் யோகம் மாணவர்களுக்கு உண்டு. வேறு கொஞ்சம் சம்பளமோ இல்லை வெளியூரில் போக வாய்ப்பும், சில காலம் பயணங்கள், அதுக்கப்புறம் குரு பார்வை வரும்பொழுது திருப்பி நான் வேறு வேலையை மாற்றிக்கலாம். ஆக மொத்தம் தூரம், வெயில், சம்பளம் கம்மின்னு சொல்லிட்டு வேலையை விட்டுற வேண்டாம், இது ரொம்ப முக்கியம். ஆக மாணவர்களுக்கு படிக்கிறவங்க ப்ராக்டிக்கல் ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பொருளாதார ரீதியாக பொருளாதார ரீதியாக தன்னிறைவை அடைய போகும் ராசின்னு சொல்லாங்க. இப்போ பணம் ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகுது. கை கைப்பொருளில் நிறைய விஷயங்கள் கைக்கு பணம் வருகிற சூழ்நிலை உண்டு. அது இடமா இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், இது மாதிரி வந்துடும். இப்போ வந்தோடனே ஃபஸ்ட்டு கடன் அடைக்கிற சூழ்நிலை, கடன் அடைச்சி வெளியே வர்றது, அடகு வைத்த நடையை மீட்டுறது, வீடு சம்மந்தப்பட்டதை திருப்பி கொஞ்சம் பணத்தை அடைக்கிறது, இந்த மாதிரி பணத்தை கொடுத்து நீங்களும் சந்தோஷமாக இருக்கிற காலகட்டம் சூழ்நிலை வந்தாச்சு. இப்போ வேலை வேலை சம்மந்தப்பட்டதில் அதிகார பதவி, கௌரவ பதவி கிடைக்கும். வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு அடுத்த படிநிலைக்கு இருக்கலாம், ப்ரொமோஷனாக இருக்கலாம், அங்கீகாரமாக இருக்கலாம். ஸோ கம்ஃபர்டபுள் ஜோன் இதுதான் முக்கியம். ஜென்ம சனி என்ன பண்ணுதுன்னா, சனியை வந்துன்னா கொஞ்சம் வேலையை அதிகப்படுத்த போகிறார், வேலை நேரத்தை அதிகப்படுத்த போகிறார், அது மாற்று கருத்தில். ஆனால் ஒர்க்கு உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும், வேலை கம் உங்கள் கம்ஃபர்ட் கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்கும். இப்போ என்ன ஒரே ஒரு இதுனா, வேலையும் செஞ்சு கௌரவமும் அடைய இரண்டு சக்ஸஸ் கொடுக்க போகுது. பொதுவாக அந்த வேலையில் இரவு நேர வேலை, உணவு சம்மந்தப்பட்டது, சாப்பிட முடியாமல் இந்த மாதிரிலாம் வரும். அதுக்கு பரிகாரங்கள் எழுதி கொடுக்குறேன். இப்போ வேலையில் பார்க்கும்போது ஒன்று கவனிக்க வேண்டியது, சார் அந்த வேலையை விட்டுட்டு வேறு பக்கம் போகலாமா, இந்த வேலை நல்லா தான் போயிட்டுருக்கு, இருந்தாலும் ஒரு போர் அடிக்குது, வேறு சேஞ்சு பண்ணணும், என்னன்னே தெரில, இந்த வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் புடிமானம் பத்தலை, சம்பளம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்து, இந்த மாதிரி பல சிந்தனைகள் வரும். இல்லை இந்த நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா வேறு ஒரு பக்கம் ஆஃபர் கொடுக்குறாங்க, ஆனால் இது ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டுட்டு நான் போயிட்டு வரணும், இது செட் ஆகுமா? ஃபார் எக்ஸாம்பிள் வெளிநாடு கூட டக், அப்போ இந்த மாதிரி பல குழப்பங்கள் வரும். அப்போ அவங்க தான் வேலை சம்மந்தமாக நல்லதாக வரும். அது ஜாதக ரீதியாக பார்த்து அமைப்பு உண்டா, இது பண்ணால் கரெக்டாக இருக்குமா, குடும்ப உறவுகள்ட்ட பிரியது ரைட்டாக அப்படின்னு வெரிஃபை பண்ணிட்டு போங்க. வெரிஃபை பண்ணாமல் போக வேண்டாம், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஜென்ம சனியில் மதில் மேல் பூனை மாதிரி கரெக்டாக பயன்படுத்திட்டா போயிட்டே இருக்கலாம். ஆக இது கரெக்டாக பயன்படுத்த வேண்டிய விஷயம். சரி, பிஸ்னஸ் பத்தாம் அதிபதி பத்துக்குரியவரே குரு, அவர் தன் வீட்டை பார்க்குறார். ஆக மொத்தம் பிஸ்னஸ்ஸு சூப்பராக இருக்கும். இப்போ தன் வீட்டை ஒரு கிரகம் சுயகிரகம் பார்க்கும் வளர்ச்சி அடையும். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட அதிகரிக்கக்கூடியது, பொருளாதார ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, அடுத்த படிநிலைக்கு இன்னொன்று டெவலப் பண்ணலாமா, இல்லை குடும்ப உறவுகள் ஒருத்தரை சேர்த்து அவங்களுக்கு கூட கொடுக்கலாமா, சொந்த பந்தங்கள்லாம் இந்த பிஸ்னஸை கற்றுக்கணுங்கிறாங்க, சொந்த பந்தத்தை கூட சேர்ந்து பண்ணலாமா, இந்த மாதிரி பல கேள்விகள் வரும். பொதுவாக பிஸ்னஸ் டெவலப் ஆகிறனால நீங்களே டெவலப் பண்ணிக்கங்க. சில பணங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. புது புது கூட்டுகள், புது முயற்சிகள், புது டெவலப்மெண்ட் உண்டு. ஆக விருத்தியான காலகட்டம். இப்போ கூட்டா தனித்தா அதே தொழிலாக இல்லை அதற்கு துணை தொழிலாக, அதெல்லாம் நீங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கணும். ஏன்னா லக்னம் தசாபுத்தி பார்க்கணும். ஆக மொத்தம் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் உண்டு. இந்த நேரத்தில் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, கடன் வாங்கி பண்ணக்கூடிய காலகட்டம் இருந்தால் ஒரு ஜோதிட ஆலோசனை பண்ணி பண்ணுங்கள். கூட்டு சம்மந்தப்பட்டதும் அதே தான். ஆக மொத்தம் வளர்ச்சி உண்டு. இருப்பினும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கவனமாக இருக்க வேண்டியது. இப்போ என்ன விஷயம் முக்கியமாக பார்க்கணும்னா, பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சிந்தனையாக தான் வரும். பூர்வீக சொத்து, உயில் சொத்து, ஹெல்த்தை பற்றி தான் சிந்தனை வந்துட்டு இருக்கும். ஹெல்த்து கொஞ்சம் பயமாக இருக்குது, சின்ன ஒரு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான் ஹார்ட்டாக இருக்குமா? அப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வளர்ச்சி உண்டு. பம்பு வழக்குகள் கேஸ் நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தீர்வு காண வாய்ப்பு உண்டு. காம்ப்ரமைஸாக போய்க்கு பெற்றது. ஜெயிக்கணும்னா வாய்தா தான், வாய்தா வாங்கிட்டே இழுத்துட்ருக்கணும். உடனே முடிக்கணும்னா இப்படி தான் பண்ணி ஆகணும். இப்போ ஹெல்த் வைஸ் அது குறிப்பாக கண் சம்மந்தப்பட்டது, பல் சம்மந்தப்பட்டது, இதயம், லங்ஸ் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய காலகட்டம். என்ன சார் எல்லாமே ப்ளஸ்ஸாக சொல்லிட்டு வந்தேன்? ஏன்னா ஹெல்த் வைஸ் அப்படி தாங்க. சனி வரும் பொழுது அனுபவத்தை கொடுப்பார், உடல்நிலையை சரிப்படுத்த போகிறார். அப்போ ஆல்ரெடி ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணாமல் தள்ளிட்டே வந்திருப்பீங்க. இப்போ தான் நடக்க போகுது. இப்போ ரொம்ப நாளாக ஒருத்தர் பார்த்திங்கன்னா, ஒருத்தர் ரீசெண்டாக ஒருத்தர் ஸ்டட்டு வச்சுருக்கு, ஸ்டட்டு வைக்க சொல்லியிருக்காங்க, நான் பண்ணாமல் இருக்கேன் அப்படின்ட்டு தள்ளி போட்டே வந்தார். நான் வர வாய்ப்பு இருக்குங்க, சனி பயிற்சிக்கு அப்புறம் உண்டுன்னு சொல்லியிருக்கேன். ஏங்க சனி வந்தால் அதான் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற ப்ராப்ளத்தை சனி பகவான் நீதிமான் சரியாக பங்கிட்டு கொடுக்க போகிற மாதிரி சரியாக செய்ய போகிறார். அப்போ சனி பகவான் கோயிலுக்கு அனுப்பிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கு. அப்போ உடல்நிலை கவனம். உடல்நிலையை விட்டுட்டு இந்த கால் சம்மந்தப்பட்ட நரம்பு சம்மந்தப்பட்ட எல்லாமே சரி பைய வாய் சரி செய்ய வாய்ப்புண்டு, பார்த்துக்காங்க. இப்போ என்ன கோயில் குளங்கள் அது உண்டு. ஃபஸ்ட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகணுங்க. குலதெய்வ கோயில் தான் அணைக்கிறது. சனி பயிற்சி இருந்தாலும் குலதெய்வ கோயில், அதில் இருக்கிற காவல் தெய்வ கோயிலில் சென்று வழிபாடு செய்யுங்க. முதல் உங்களுக்கு வெற்றி. குலதெய்வங்களுக்கு செய்ய முடிய வேண்டிய செய்ய வேண்டியதை தவற விட்டால் செஞ்சுருங்க. அடுத்து அடுத்து தான் நீங்கள் சனி பகவான் கோயிலுக்கு. இதில் குறிப்பாக சனி பகவான் போ வார வாரம் போக முடியாது. சனி பகவான் கோயிலுக்கு ஏதோ ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பெருமாள் வழிபாடு. அப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய உங்கள் ராசியில் வலிமை கம்மியாக இருக்க போது புதன் தான். அப்போ அது உங்களுக்கு தேவை. இப்போ சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடெல்லாம் செய்ய செய்ய சூப்பராக டெவலப் ஆயிடுவாங்க. பொதுவாக உங்களுக்கு சஜஷன் ஸ்ரீராம ஜெயம் மாதிரி எழுதுங்க, ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்கன்னு. இதில் முருகர் சம்மந்தப்பட்ட கோயில் ஒன்று இருக்குது. அது நீர் உள்ள முருகர் ஸ்தலம். திருப்பரங்குன்றமாக இருக்கலாம், குக்கே சுப்பிரமணியம், இந்த மாதிரி, சாரி திருச்செந்தூர் இல்லை குக்கே சுப்பிரமணியம், இந்த மாதிரி நீர் உள்ள முருகர் ஸ்தலத்துக்கு சென்று வரும்போது அடுத்த படிநிலைக்கு டெவலப் ஆக வாய்ப்புண்டு. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டியது. ரைட். இப்போ பிஸ்னஸ், சினிமா சம்மந்தம். இப்போ சினிமா துறையில் இருக்கிறவங்க யோகம் தான். சனிச்சந்திரனுங்கிறது மீடியாவை குறிக்கும். மீடியா சம்மந்தப்பட்ட இருக்குது. இது ரியல் எஸ்டேட்டுக்கு ஒரு பொருளை அழிக்கக்கூடிய சந்திரனை பனையினம் அழித்தல் இது நல்லாயிருக்கும். ஹோட்டல் சம்மந்தப்பட்ட சிந்தனை. இப்போ பொதுவாக இந்த ராசிக்கு என்னென்ன சிந்தனை வரும்னு சொல்கிறேன். சரி, அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அப்பாயின்மெண்ட் பொருள் பார்த்துக்கலாம். வேறு கேள்விகள் சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா சினிமா சம்மந்தப்பட்டது, மீடியா, அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ட்ராவல் இண்டஸ்ட்ரி, ஒரு சிலர் இப்போ தான் விவசாயம், ஸோ ஆடு மாடு வாங்கணும், கோழி பண்ணை வைக்கணும், இதெல்லாம் வரும். அதுக்கு இவருக்கு சம்மந்தமே இருக்காது, ஆனால் சிந்தனை வந்துட்டுருக்கும், சும்மா தோணிகிட்டே இருக்குங்க. ஏன்னா கிரகங்கள் வேலை செய்கிறதுன்னு அர்த்தம். பட் இது ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா வரும், அதை பார்த்து தான் பண்ணணும். அப்போ அதுக்கு உண்டான பயன்படுத்திக்காங்க. இப்போ தான் அப்போது நிறைய பேர் சினிமாவில் போய் ஜாயின் பண்ணுவாங்க. வீட்டில் இத்தனை நாள் இருந்தேன், நான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சினிமா சம்மந்தப்பட்டது, ஷார்ட் ஃபிலிமு, இது மாதிரிலாம் ட்ரை பண்ணக்கூடிய காலகட்டம் உண்டு. அதான் ஜாதகம் பார்த்துட்டு அது என்ன கிரகத்தை வழிபடுத்தணும்னு பார்த்துட்டு போங்க. ரைட், பரிகாரம் கொடுத்துருக்கேன். இப்போ என்ன எண்கள் பயன்படுத்தணும்னு யோகத்தை இருக்கும் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர், இதெல்லாம் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒன்பது, இதெல்லாம் சில காலங்கள் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க வல்லது. இதுதான் உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். ஆக மொத்தம் எப்படி இருந்தாலும் தைரியமாக ப்ராசஸ் பண்ணுங்கள். ஜென்ம சனியாக இருந்தாலும் பார்ப்போம், அவரும் சனி பகவான் தானே, மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிற மாதிரி என்னதான் இருந்தாலும் நல்ல வழி தான் வாய்ப்புண்டு. நல்ல விஷயந்தான் அதிகமாக இருக்குது. லாபஸ்தானாதிபதி, அப்போ அப்பப்போ உணவு தானம், அன்னதானத்துக்கு யாருக்கோ கொடுத்துக்கங்க. இது மட்டும் பண்ணிட்டு வந்தால் உறுதியாக வெற்றி உங்கள் பக்கம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.